கன்னிகேஸ்வரன் கன்னிக்ஸ் ஆனது எப்படி? இது அமெரிக்க சுருக்கமா, அமெரிக்கா தந்த சுதந்திரமா, சுருக்கி பார்க்கும் ஒரு ஆர்வமா?
நான் ஐஐடி படிக்கும்போது கூப்பிடுறதுக்கு இது விழிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று மக்கள் மாற்றிய பெயர் கன்னிக்ஸ்.
இங்கேயே தொடங்கிருச்சா அது?
தோழர்கள் இங்கே மாறிட்டாமா. ஆமா, 13 இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கு. கன்னிகேஸ்வரன் 5, அதுக்கு சோம்பல் பட்டு கன்னிக்ஸ் மாத்திட்டாங்க. அதுல எனக்கு தவறா படலை. அங்க போனப்புறம் அது நிலைச்சு கன்னிக்ஸ்ங்கிறது. ஸோ
நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்க?
எல்லாம் சென்னை.
சென்னை, வட சென்னை.
ஆமா, வட சென்னை. ஆமா, பாரிஸ் கார்னர்.
இப்பொழுதும் வட சென்னையில் ஒரு இசை மறுமலர்ச்சி காலம் தொடங்கி இருக்கிறது என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள்.
ஆமா,
உங்களுடைய தொடக்கத்தை பத்தி சொல்.
நாங்க சின்ன வயசுல நாங்க தம்புச்செட்டி ஸ்ட்ரீட், அர்மீனியன் ஸ்ட்ரீட் அந்த ஏரியாவில் நாங்கள் இருந்தோம். ஸோ அங்கே பக்கத்துல காளிகாம்பாள் கோயில் இருக்கும். அந்த எங்க வீட்டுக்கு எதிரில் கச்சாலீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்து சிவாச்சாரியார் வந்து தினமும் ராத்திரியில வந்து பாடுவார் அர்ச்சனை பண்ணும்போது. ஸோ அது காதுல ஒலிச்சிட்டே இருக்கும். தினமும் ஒரு 4 வேளை நாதஸ்வரம் கேட்கும். அதே மாதிரி காளிகாம்பாள் கோவில்லையும் சரி, இந்த கோவில் திருவிழா நடக்கும்போது அம்பாள் வெளியே வரும்போது நாதஸ்வரம் பேண்ட் இசைக்கும். அதுல வந்து இந்த வெஸ்டர்ன் டியூன்ஸ் எல்லாம் வாசிப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு நடனம் நடக்கும். ஸோ நடனத்துடைய சிக்னிஃபிகன்ஸ் எல்லாம் அந்த காலத்துல தெரியாது. அப்புறம் வயசான அப்புறம் திருவாரூர் அதை பத்தி படிக்கும்போது அந்த அஜப்பா நடனம் அதை பத்திலாம் தெரிய வந்தது. பட் அந்த காலத்துல இந்த இவங்க காது வழியா கேட்ட இந்த கோயில் இசை, அது தவிர எங்க வீட்டுல எங்க பாட்டி வீணை வாசிப்பாங்க, எங்க கொழுத்தாத்தா ஃபில் வாசிப்பாரு, வரும்போதெல்லாம் வாசிப்பாரு. என்னுடைய 2 சித்தி அம்மாவுடைய சகோதரிகள் வீணை கத்துனாங்க. அவங்க வீணையில வாசிக்கிறதெல்லாம் என் காதுல ஸ்வரமா கேட்கும். ஸோ அப்படிதான் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சது. ஸோ நான் வந்து சங்கீதம் கத்துக்கிறேன்னு நான் ஆசைப்பட்ட போது வீட்டில் சொன்னாங்க, என்ன நீ பையனா இருக்க, நீ எதுக்கு பாடெல்லாம் பாடணும் அப்படின்னு. பட் சரி பரவாயில்ல ஆசைப்படுற போன்னு விட்டாங்க. ஸோ நான் எனக்கு ஞாபகம் இருக்கு, 1-2 வெக்கேஷன் அப்பா அம்மா எங்கேயோ ஹாலிடே போனா கூட நான் வரல, எனக்கு பாடணும் சொல்லிட்டு நான் வீட்டில் ஸ்டே பண்ணி நான் கற்றுட்டு இருக்கேன் சாங்.
இப்ப தலைமுறை தலைமுறையா இசை ஆர்வம் இருந்துட்டு இருந்திருக்குது.
அமெச்சூர் லெவலில், பெருசாக ப்ரொஃபஷனல் லெவலில் கிடையாது. அம்மா சைடில் அவங்களுக்கு இந்த மாதிரி அட்லீஸ்ட் வீட்டு லெவலில் கற்றுக்கணும், வீட்டு லெவலில் பாடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம்.
அவங்க வீணை வாசிச்சதெல்லாம் சபாக்கள்ல போய் வாசிக்கிறது உண்டா?
இல்லை வாசிச்சது கிடையாது. எல்லாம் வீட்டோட தான் சார்.
நான் எத்தனையோ பெரிய பெண்மணிகள், பெங்களூரு நாகரத்னம் அம்மாளை போல வந்திருக்க வேண்டிய பெண்மணிகள் வீட்டிற்குள்ளேயே வாசித்து முடித்து விட்டார்கள்.
ஆமா. ஆனா அப்பா சைட்ல அவங்க எல்லாருக்கும் சங்கீத ஞானம் இருந்தது. ஒரு பாட்டு கேட்டா என்ன ராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த காலத்துல மதுரமணி எல்லாம் ரொம்ப ரசிச்சிருக்காங்க. பட் ஆனா யாரும் ப்ரொஃபஷனலா கத்துனது கிடையாது, வெளியே பாடினது கிடையாது.
கர்நாடக இசைனாலே அதற்கென்று பிறப்பெடுத்த ஒரு மாவட்டம் போல தஞ்சாவூர் மாவட்டம் அந்த ஏரியா தான் சொல்லுவாங்க.
ஆமா,
உங்களுக்கு எந்த வழியிலாவது வேர்கள் அங்க இருந்ததா?
எங்க சொந்த ஊர் திருவண்ணாமலை. தஞ்சாவூருக்கும் எங்களுக்கு கனெக்ஷன் இல்லை. Only connection with Thanjavur is Muthuswami Dikshitar, அவ்வளவுதான்.